Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி அறுபத்தி ஒன்று திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம் ஸ்ரீஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீஷம் நமாமி சிரசா யதுசைல தீபம். பெருமாளுக்கு நான்கு திருக்கோவில்கள், நான்கு மண்டபங்கள் ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது. முதல் போக மண்டபம் ஸ்ரீரங்கம், புஷ்ப மண்டபம் திருமலை, தியாக மண்டபம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், ஞான மண்டபம் திருநாராயணபுரம் அப்படின்னு சொல்லப்படும் மேல்கோட்டை. இந்த நாலுல புஷ்ப மண்டபம் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான மண்டபம், அதுதான் நாம் இருக்கும் திருமலை. புஷ்பத்துக்குனே பெயர் போன மண்டபம். இங்க பெருமாளுக்கு விதவிதமான புஷ்பங்களை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை அண்ணா சமர்ப்பிக்கிறா. பெரிய பெரிய மாலைகளா தொடுத்து போடுறா. அப்படிப்பட்ட க்ஷேத்திரமான திருமலை மேல இந்த புஷ்பங்களுக்கு எல்லாத்துக்கும் உச்சகட்டமா ஒரு விஷயம் கொண்டாடுறான். என்னன்னா அதுதான் புஷ்ப பல்லக்கு உற்சவம். இன்றைய தினம் ஆச்சரியமான திருமலை மேல ஒரு பொன்னாள். இந்த நாள்ல அழகா அலங்காரம் பண்ணப்பட்ட ஒரு பெரிய புஷ்ப பல்லக்குல திருவேங்கடமுடையான் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக அந்த பல்லக்குல வீதி உலா வருவர். பார்க்கறதுக்கே கண்கோடி வேணும், அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இது ஏன் இன்னைக்கு ஸ்பெஷலா கொண்டாடுறா? ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு நாள் தான். வருஷத்திலேயே ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பெருமாள் புஷ்ப பல்லக்கில் வரார். அது ஏன் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அதாவது இந்த உற்சவம் இன்றைக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிடும். ஆணிவார ஆஸ்தானம் அப்படின்னு சொல்றான். சூரியன் அயனங்களா போறார். அதாவது சூரியனுடைய டைரக்ஷன் சவுத் வேர்ட்ஸா டிராவல் பண்ணா அதற்கு தட்சிணாயனம் அப்படின்னு பெயர். இல்ல வடக்கு நோக்கி சூரியன் நகர்ந்தார் அப்படின்னா அதற்கு உத்தராயணம்னு பெயர். இன்றைக்கு ஆடி மாத பிறப்பு, தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் வந்து இன்று தொடக்கமாக தட்சிண திக்குன்னு சொல்லப்படும் சவுத் டைரக்ஷனை நோக்கி போறார். இந்த நாள்ல திருப்பதியில என்ன பண்ணுவாளாம்? அக்கவுண்ட்ஸ் ஆரம்பிப்பாளாம். அதாவது கோவிலுடைய வரவு செலவு கணக்குகளை எழுதத் தொடங்கும் நாள் இன்று.
இது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா திருமலையில ஸ்வர்ணங்கள், காசு, இது எல்லாத்துக்கும் அவ்வளோ முக்கியத்துவம். செல்வம் அப்படிங்கிறதுக்கே திருமலை ஒரு பெரிய எடுத்துக்காட்டா விளங்கியிருக்கு. இது இன்றைக்கு நேற்றைக்கு இல்ல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த வழக்கம் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கல்வெட்டெல்லாம் இருக்கு. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலுல ஏற்பட்ட கல்வெட்டுகள்லாம் இருக்கு. அது எல்லாமே இந்த ஆனிவார ஆஸ்தானத்தை பற்றியும் கோவிலினுடைய வரவு செலவு கணக்குகளை பற்றியும் சொல்கிறது. ஏன்னா ராமானுஜரே இந்த மாதிரி வரவு செலவுகளை பத்தி ரொம்ப விசேஷமா கொண்டாடி இருக்கார் திருமலையில. அது இந்த பெருமாளுக்கே உள்ள தனிய விஷயம். அதெல்லாம் பின்னாடி சொல்றேன், ஏன் இந்த பெருமாளுக்கு இவ்வளோ தனத்தின் மேல இவ்வளோ ஒரு அபிப்பிராயம் அப்படிங்கறதெல்லாம் பின்னாடி சொல்றேன். ஆனா தெரிஞ்சுக்கோங்க, திருமலையில தனம் அப்படின்னா அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட தனத்தின் வரவு செலவு கணக்குகளை எழுதத் தொடங்கும் நாள் இன்று. இன்றைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, காலையில சுப்பிரபாத சேவையெல்லாம் முடிஞ்சுட்டு தோமால சேவையெல்லாம் முடிஞ்சு பெருமாள் ஒரு ஏழு மணிக்கு மூலஸ்தானத்திலேருந்து வெளியில வருவார். அதாவது உற்சவ மூர்த்தம் அப்படின்னு உண்டு பெருமாளுக்கு. வெளியில் புறப்பாடு கண்டருளும் பேரம் உற்சவ மூர்த்தி. அவர் என்ன பண்ணுவார், சன்னதியை விட்டு வெளியே வந்து பங்காரு வாகிலி அப்படின்னு சொல்லப்படும் தங்க கதவுகள் பொறித்த வாசல், இது சன்னதிக்கு பக்கத்திலேயே இருக்கும். நம்ம என்ன கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, கருடன் இருப்பார். ஒன்னும் நம்ம திருமலைக்குள்ள கோவில்ல போகும் பொழுது கருடன் இருப்பார். பெருமாளை பார்த்துண்டு அந்த கருடனுக்கும் ஜெய விஜயனுக்கும் நடுவுல இருக்கிறது ஜெய விஜயாத்வாரம் அப்படிம்பாத, அதுதான் தங்கக்கதவு. அந்த தங்கக்கதவு கிட்ட பெருமாள் ஏழுவர், உள்ள சன்னதியிலேருந்து வெளியில வருவர். அந்த தங்கக்கதவு பக்கத்துல பார்த்தேன்னா ஒரு பெரிய சர்வ பூபால வாகனம் வச்சிருப்பா. இது எப்படின்னா ஒரு தங்க சப்பரம், மேல விமானத்துடன் கூடிய அழகான தங்க சப்பரம், நாலு கால் சப்பரம், ஒரு மண்டபம் மாதிரியே இருக்கும். இதற்கு பெயர் சர்வ பூபால வாகனம்னு. நான் ஏன் இவ ஒவ்வொரு ஸ்டெப்பா இன்ச் பை இன்ச் சொல்றேன்னா, இது நம்ம கேட்க மட்டும்தான் முடியும், பார்க்க முடியாது. இது வந்து ஏகாந்த சேவை. ஏகாந்தம் அப்படின்னா கோவிலில் உள்ள அவளுக்கு மட்டுமே இருக்கும் தனி சேவை. இதை வேற யாரும் வெளியிலேந்து வந்து பொதுஜனங்கள் பார்க்க முடியாது. ஆனா இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம். அதனாலதான் இவ்வளவு விலாவரியா சொல்றேன். அந்த தங்க சப்பரத்துல பெருமாள் வந்து சன்னதியிலேந்து ஏழுவர். மலையப்பன், மலையக்குனிய நின்ன சுவாமின்னு பெயர். வெளியில பிரம்மோற்சவத்தும் போது வராரோன்னோ அதே பெருமாள் தான் அந்த தங்க சப்பரத்துக்குள்ள வந்து உட்காந்துப்பார். பக்கத்துல ஸ்ரீதேவி பூமி தேவி இருப்பா.
உடனே விஸ்வக்ஷேனர் வருவார். பெருமாளுடைய சீஃப், அந்த படை தளபதி அப்படின்னு சொல்லணும்னா அவர் தான் விஸ்வக்ஷேனர். அவரை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். ஆனா அந்த விஸ்வக்ஷேனரும் அந்த மண்டபத்துக்கு ஏழுவர். ஆனா அவர் தனி சிம்மாசனத்துல உட்கார்ந்துப்பார். பெருமாளுக்கு மட்டும்தான் இந்த சர்வபூபால வாகனம். பெருமாள் வந்து உட்கார்ந்த உடனே ஜீயர் வருவார். திருமலைக்கு ஜீயர்னு ரெண்டு பேர் உண்டு. பெரிய ஜீயர் சுவாமி, சின்ன ஜீயர் சுவாமின்னு. நிறைய பவர் உள்ளவா அவாள்லாம். அதெல்லாம் பெருமாளுடைய பக்கத்திலேயே போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ற அளவுக்கு அவளுக்கு வந்து பெருமாள் உரிமை கொடுத்து வச்சிருக்கார். அவர் வருவார். அவர் எப்ப எப்படி வருவார்னா, ஒரு வெள்ளி தட்டுல அழகான பட்டு வஸ்திரங்களை ஏந்திண்டு வருவார். என்ன சுவாமி பட்டு துணிக்கலாமா வெள்ளி தட்டு வச்சு ஜீயர் தலை மேல தூக்கி வைக்கணும், அப்படி என்ன சுவாமி அது விசேஷம் இருக்கு அப்படி அந்த பட்டு துணியில அப்படின்னா, அங்கதான் ஒரு பெருமாள் இன்னொரு பெருமாளுக்கு கொடுக்கும் வஸ்திரம் அது. இப்ப முதல்ல ஒரு ஸ்லோகம் சொன்னேனே, ஸ்ரீரங்க மங்கள நித்தியம்னு. அந்த ஸ்ரீரங்கநாதன் ஸ்ரீரங்கத்திலேருந்து திருச்சியில இருக்கிற ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பள்ளி கொண்ட ரங்கநாத சுவாமி திருமலையில் இருக்கும் பெருமாளுக்காக அவர் பட்டு வஸ்திரம் அனுப்பிச்சு வைக்கிறார். யானை மேல புறப்பட்டு வரும் இந்த பட்டு வஸ்திரம் ஸ்ரீரங்கத்துல நேற்றைக்கே புறப்பட்டுருது. யானை மேல இந்த பட்டு வஸ்திரங்களை வச்சு கோவில மாட வீதியை பிரதட்சணமா வந்து அதுக்கப்புறமாக திருமலையை நோக்கி கொண்டு போவார்கள். அந்த காலத்துலலாம் யானை மேலேயே ஃபுல்லா கொண்டு போயிருந்திருக்கா. ஆனா இந்த காலத்துல வந்து மற்ற டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் யூஸ் பண்ணி அதை திருமலைக்கு கொண்டு வரா. பெருமாளே பகுமானம் பண்ணி அனுப்புறார். ஸ்ரீரங்கநாதனே திருமலையில இருக்க பெருமாளுக்கு பகுமானம் பண்ணி அனுப்புறார். உன்னுடைய கணக்கு வழக்குகள் இன்றிலிருந்து நன்றாக வளர்ந்து வந்து உன்னுடைய செல்வம் பெருகட்டும்னு சொல்லி ஸ்ரீரங்கநாத பெருமாள் ஆசிர்வாதம் பண்ணி அந்த பட்டு வஸ்திரத்தை அனுப்புறார். அத இந்த ஜீயர் சுவாமிகள் தன்னுடைய சிரசின் மேல வெள்ளி தட்டுல வச்சு கொண்டு வருவார். அவர் கூடயே தான் எல்லா டிடிடியில இருக்க முக்கியமான பிரமுகர்கள்லாம் வருவா. அதாவது திருமலா திருப்பதி தேவஸ்தானம் என்பது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், அது ஒரு கவர்மெண்ட்னே சொல்லலாம். ஏன்னா அவ நிறைய பதவிகள்லாம் வச்சிருப்பா. அதுக்குள்ள ஒரு நாளைக்கு லட்சோப லட்சம் மக்களை வந்து அவ வந்து சரியா பாத்துக்கணும். அதெல்லாம் அவளுடைய பெரிய கடமை. ஏன்னா திருமலைக்கு ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வரா. அவ அவளுக்கு எல்லாருக்கும் தேவையான வசதிகள்லாம் பண்ணி தரணும். அந்த மாதிரி நிறைய இருக்கு. டிடிடியை வச்சு ஒரு கவர்மெண்ட்டே இயங்குறது. எனவே அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தவர்கள்ல இருக்கிற சேர்மன், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், ஜேஇஓ அந்த மாதிரி நிறைய பேர் முக்கியமான பிரமுகர்கள் எல்லாரும் வருவா.
அந்த ஜியர் சுவாமியோட கோவிலுக்குள்ள ஏறி ஸ்ட்ரெயிட்டா முன்னாடி ஏழி இருக்காரு பெருமாள் அந்த தங்க சப்பரத்துல, அவர் பக்கத்துல போய் நிப்பா. அர்ச்சகர்கள் உடனே இந்த அழகான பட்டு வஸ்திரங்களை வாங்கி மந்திரங்கள்லாம் சொல்லி மூலவருக்கு பெருமாளுக்கும் இந்த முன்னாடி ஏழு இருக்கிற அழகான மலையப்ப சுவாமிக்கும் விஸ்வக்ஷேனருக்குமாக எல்லா பட்டு வஸ்திரங்களும் சமர்ப்பிக்கப்படும். மொத்தமாக ஆறு பட்டு வஸ்திரங்கள் வரும். எல்லாத்துக்கும் கணக்கு வச்சிருக்கான். ஆறு பட்டு வஸ்திரங்கள். ஸ்ரீரங்கநாதன் ரெண்டு அனுப்பிச்சு வைப்பார். அதை தவிர வந்து இந்த முக்கியமான பிரமுகர்கள் எல்லாருமா சேர்ந்து மொத்தத்துல ஆறு பட்டு வஸ்திரங்கள் கொடுப்பா. அதை வந்து மூலவருக்கு ரெண்டு, மலையப்ப சுவாமிக்கு மூணு, விஸ்வக்ஷேனருக்கு ஒன்னு ஆகிய விதத்துல ஆறையும் சமர்ப்பிப்பா. அது முடிச்சுட்டு இந்த கஜானா இருக்கு தெரியுமா, திருமலைக்கு ஒரு பெரிய கஜானாவே இருக்கு. அந்த கஜானாவுடைய சாவிகள், ஆபீஸ் ரூமோட சாவி, கோவிலுடைய சாவி எல்லாத்தையும் ஒரு பெரிய சாவி கொத்துல போட்டு, அந்த சாவி கொத்தை பார்த்தேன்னாலே தூக்குறதுக்கே ரெண்டு ஆள் வேணும். ஏன்னா அவ்வளோ பெரிய பெரிய சாவிகளா இருக்கும். அது எல்லாத்தையும் ஒரு சாவி கொத்துல போட்டு மூலவருடைய பாதத்துல வச்சு எடுப்பா. அவர்கிட்ட வச்சு எடுத்துட்டு இங்க முன்னாடி மலையப்பர் இருக்கார்ல, இந்த அழகான மண்டபத்துல ஏழி இருக்காரு தங்க மண்டபத்துல, அவருடைய பாதத்திலையும் வச்சு எடுத்துட்டு என்ன பண்ணுவா, இந்த ஆண்டுக்கு தேவையான அத்தனை கணக்கு புஸ்தகங்களையும் வச்சு திருமலையப்பனுக்கு முன்னாடி சமர்ப்பிப்பா. அது சமர்ப்பிக்கும் பொழுது போன வருட கணக்குகளையும் சேர்த்து சமர்ப்பிப்பா. அதாவது போன ஆனிவார ஆஸ்தானம் நடந்திருக்கும்ல, அதுலேருந்து நேற்றைய தினம் வரைக்கும் திருமலைக்கு எவ்வளவு வருமானம் வந்தது, எவ்வளவு செலவு நடந்தது, எவ்வளோ பேங்க்ல போட்டு வச்சிருக்கா, எவ்வளோ தங்கமா மாத்தி வச்சிருக்கா, இப்படி பல கணக்குகளை ரொம்ப விஸ்தாரமா ஒரு நோட்புக்ல எழுதி அதை அத்தனையுமே திருமலையப்பனுக்கு முன்னாடி சமர்ப்பிச்சுடுவான். இப்ப பாத்துக்கோங்க, போன வருஷ கணக்கும் அவர் வச்சுட்டு இருக்கார், இந்த வருஷத்துக்கு தேவையான அத்தனை நோட் புக்ஸும் அவர் வச்சுட்டு இருக்கார், கோவிலோட மொத்த சாவியும் வச்சுட்டு இருக்கார். இப்ப ஏழு மலையோடைய டோட்டல் பவரும் திருமலையப்பனுடைய கையில இருக்கு. அவர் தான் இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி வச்சுக்கோங்க, நாட்டுக்கு பிரதமர் மாதிரி இருக்கார். அவர் என்ன பண்ணுவார், உடனே திருமலையப்பன் அத்தனையும் தானே வச்சுண்டு பாக்கிறத விட கீழே இருக்க நிறைய மினிஸ்டர்ஸ் மாதிரி ஆளை போட்டு அவ எல்லாருக்கும் வேலையை பிரிச்சு பிரிச்சு கொடுப்பார். சாக்ஷாத் பெருமாளே பண்றதா ஐதீஹ்யம். உடனே அர்ச்சகர்கள் என்ன பண்ணுவா, மந்திரங்கள்லாம் முழங்க அந்த கணக்கு புஸ்தகங்கள் புதுசா எழுதியிருக்காளே அந்த கணக்கு புஸ்தகங்கள்லாம் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து, யார் யாரெல்லாம் முக்கியமான பிரமுகர்களோ அவளுக்கெல்லாம் கொடுத்து, சாவியெல்லாம் யார் யார்கிட்ட ஒப்படைக்கணுமோ அவாள்கிட்டலாம் ஒப்படைப்பார். இது டைரக்டா சாக்ஷாத் பெருமாளே பண்றதாக ஐதீஹ்யம்.
இதன் பொழுது இன்னொரு விஷயம் பண்ணுவா. என்னன்னா, பெருமாளே இவா எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுக்கிற மாதிரியும் ஐதீகம். சந்தனம் கொடுப்பா, சடாரி கொடுப்பா. இதுல முன்னூறு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜீயரே பெருமாளுடைய சொத்து மேன்மேலும் வளரட்டும்னு சொல்லி பெருமாளுக்கே மங்களாசாசனம் பண்ணுவார். யூஸ்வலா என்ன பண்ணணும், பெருமாள் தான் போய் ஆசீர்வாதம் பண்ணணும். ஆனா இங்க ஜீயர் என்ன பண்ணுவார், ஹே மலையப்பா, உன்னுடைய சொத்து மேன்மேலும் வளரட்டும், உன்னுடைய செல்வம் பெருகட்டும். செல்வம்ங்கிறது சாதாரண தங்கம் வெள்ளி வைரம் கிடையாது, அவருடைய பக்தர்களான செல்வம். நம்மளாமே பெருமாளுக்கு சொத்து தான். இந்த ஆத்மாக்கள் அத்தனை பேரும் பெருமாளுக்கு சொத்து. எனவே எல்லா ஆத்மாக்களும் திருந்தி நல்வழிப்பட்டு நாராயணா உன்னுடைய திருவடியை எல்லாரும் வந்து அடையட்டும், எல்லாருக்குமே நல்ல புத்தி வரட்டும், உன்னை நோக்கியே அனைவரும் பிரயாணப்படட்டும்னு சொல்லி அதெல்லாம் மனசுல வச்சுண்டு ஜீயர் சுவாமி அத்தனை பேருக்குமா சேர்த்து பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுவார் இந்த ஆச்சரியமான நாள்ல. இது காலையில நடக்கும். காலையில ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள இது அத்தனையும் நடக்கும். அது முடிச்சுட்டு சாயங்காலம் பெருமாள் ஆச்சரியமான புஷ்ப பல்லக்கில் ஏழுவர். இது சாதாரண புஷ்ப பல்லக்கு இல்ல, மெகா புஷ்ப பல்லக்கு. ஏன்னா புஷ்ப மண்டபம்னு சொல்லப்படும் திருமலை பூக்கே ஃபேமஸ். எனவே என்ன பண்றான்னா, இந்த புஷ்ப பல்லக்கு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட நாலஞ்சு டன் பூக்களை உபயோகம் பண்றா. ஒரு டன்ங்கிறது ஆயிரம் கிலோ அப்ராக்சிமேட்டா. நாலஞ்சு டன்னா பாத்துக்கோங்க, நாலாயிரம் ஐயாயிரம் கிலோ புஷ்பங்களை வச்சுண்டு பல லட்ச ரூபாய்கள் செலவழித்து பெரிய புஷ்ப பல்லாக்கா கட்டுறா. பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியமா மாட வீதிகள்ல சாயங்காலம் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் பெருமாள் புஷ்ப பல்லக்கில் வீதி உலா வருவார். அதையும் அவசியம் சேவிச்சுப்போம். இங்க இருக்கிற பெருமாளையும் சேவிச்சுப்போம். எப்படியா இருந்தாலும் இந்த ஆதிவார ஆஸ்தானத்தை நம்மளால பார்க்க முடியாது, ஏகாங்க தரிசனம் தான் அது. எனவே அதை நம்ம மனசால தியானம் பண்ணிண்டு இந்த நன்னாளில நம்மளுடைய செல்வமும் பெருக வேண்டும், தனம் தானியம் எல்லாமே பெருக வேண்டும், நம்முடைய புத்தியும் நல்வழிப்பட்டு பெருமாளை அடைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு இன்னைக்கு மலையப்பனை சேவிச்சுப்போம். நாளைக்கு நம்ம கோவிலுக்குள்ள அப்படியே நுழைவோம். நாளை சந்திப்போம்.